திருச்சிற்றம்பலம். பேரன்புடைய மெய்யடியார்கள் மற்றும் சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் இந்த மணியையாவின் வணக்கங்கள் பல பல. நாம் Nayanmars Maiyam by மணியையா என்ற நம் சேனலிலே தொடர்ந்து நாம் நாயன்மார்களை வரலாற்றையெல்லாம் சிந்தித்து திருமுறை பாடல்களெல்லாம் சிந்தித்து வருகிறோம். இப்பொழுது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணம் பாடல்களுக்கான விளக்கத்தினை நாம் இங்கு காண்போம். ஏற்கனவே சிவபுராணத்தினை பற்றி இறந்தவர் வீட்டில் ஏன் சிவபுராணம் பாட வேண்டும் என்பது என்ற பதிவையும் ஒரு அருமையாக நாம் பதிவிட்டோம். சிவபுராணம் பாடல்களையும் பாடி பதிவிட்டு விட்டோம். அதற்கான பாடல் விளக்கத்தினை நாம் இப்போது இங்கே காண்கிறோம் போகிறோம். பரம்பொருளான சிவபெருமான் மலரடிகளை தேடி தேடி வழிபட்டு வரும் அனைத்து சிவனடியார்களுக்கு இச்சிவபுராண பாடல் வரிகளின் விளக்கத்தினை சமர்ப்பித்து மகிழும் உங்கள் Nayanmars Maiyam சேனலின் சிவமணி ஐயா. நன்றி. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. சிவபுராணத்தின் முதல் வார்த்தைகள் நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாய ஐந்தெழுத்து. இந்த இதுவே ஐந்தெழுத்து மந்திரம் ஆகும். இந்த உலகம் தோன்றும் பொழுதே இந்த உலகிற்கு என்ன முக்கிய முதல் ஆன்மீக தேவை என்பதை உணர்ந்தே இந்நாதன் உலகில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் பயன் பெறும் வகையில் அளித்துள்ளதே இந்த நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரம் ஆகும். இறைவன் சிவபெருமான் இருப்பது இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தில்தான். ஆம், இந்த ஐந்தெழுத்துக்களும் ஐந்து பூதங்களாக, அதாவது பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் நம் உடலினுள்ளும், அதாவது நம் பிண்டத்தின் உள்ளும் மற்றும் வெளி அண்டத்திலும் இருந்து விளங்குகின்றது. நம் நாதனாகிய சிவபெருமான் வாழ்வதே இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தில்தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய இந்த பஞ்சபூதங்கள் நம் பிண்டத்திலே இருந்து விளங்குகிறது. நமது உடலிலே மூலாதாரம் முதல் விசுத்தி வரை இந்த பஞ்சபூதங்களே அமைந்துள்ளது. மூலாதாரம் என்பது நிலம், சுவாதிஷ்டானம் நீர், மணிப்பூடகம் அது நெருப்பு, அநாகதம் அது காற்று மற்றும் விசுக்கியே அது ஆகாயம் ஆகும். இதை கடந்து நாம் அம்பலத்தில் ஏறினால் அங்கு நம் நாதன் இறைவன் சிவபெருமானை காணலாம்.
இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஜபித்து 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 நம் உடலில் உள்ள பஞ்சபூதங்கள் சிறந்து விளங்குமானால் நம் நாதன் சிவபெருமானும் மகிழ்ச்சியுடன் நம் உடலினுள் வாழ்வார். இந்த உடலுக்கு ஏற்படும் அழிவானது பஞ்சபூதங்களின் இயக்கம் சரிவர இயங்காததே முக்கிய காரணம் ஆகும். இப்பேற்பட்ட இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அனைவரும் எப்பொழுதும் எக்கணமும் உச்சரித்து மகிழலாம். நம் உடலில் உள்ள இறைவனை எப்பொழுதும் மகிழ்விக்கலாம். இதை உணர்ந்தே மாணிக்கவாசகப் பெருமான் சிவபுராணத்தை தொடங்குகிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று. அடுத்து, கண்கள் இமைத்து மூடுகின்ற அந்த க்ஷணம் கூட என் நெஞ்சிலே இருந்து என் நெஞ்சில் என் நெஞ்சிலிருந்து நீங்காமல் என் நேரமும் எக்கணமும் என் இருதய ஸ்தலத்தில் வீற்றிருக்கும் என் நாதன் தாழ்வாழ்க. நாதன் நம்பெருமான் வீற்றிருப்பது நம் உள்ளத்தில்தான். அதனால்தான் உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பே ஆலயம் என்பதை நாம் எந்நேரமும் உணர்தல் வேண்டும். அடுத்து கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. மாணிக்கவாசகப் பெருமான் நம் நாதன் சிவபெருமானின் திருவடி தீட்சை பெற்றது கோகழி என்று சொல்லப்படுகின்ற திருப்பெருந்துறையில்தான். இந்த திருப்பெருந்துறையில் பெருமான் குருவாக வந்து குருந்த மரத்தடியின் கீழ் திருவடி தீட்சை தந்து ஆட்கொள்ளப்பட்டதால் அந்த குரு மனிதன் தாழ் வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று ஆகம சாஸ்திரங்கள் நூல்கள் அனைத்திற்கும் நடுநாயமாக விளங்கி நிற்கும் எம்பெருமான் தாழ் வாழ்க. நீண்ட நாட்களாக தன் தாயை பிரிந்திருந்த சேய் தன் தாயை கண்டவுடன் மனம் மிக மகிழ்ந்து அள்ளி அணைத்து கொள்வது போல இந்த வேதங்கள் ஆகமங்கள் சாஸ்திரங்களை ஆராய்ந்து பார்க்கும் அடியார்களை அள்ளி அணைக்கும் நாயகன் நம் சிவன் அன்னிப்பான். இந்த அன்னிப்பான் தாள்கள் மலரடிகள் வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இதுவே அன்னிப்பான் தாழ் வாழ்க ஆகும். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் இறைவன் மூலப்பொருளாக மூல வஸ்துவாக இருக்கின்ற போது அவன் ஒன்றாயிருக்கின்றான். இதுவே ஏகன். ஆனால் இப்பிரபஞ்சமாக அகண்டமாக விகாரப்படும் போது பல கோடி பொருட்களாகவும் பல கோடி ஜீவர்களாகவும் காட்சியளிக்கின்றார். அதுவே அநேகன். இப்படி ஏகன் அநேகன் ஆன இறைவன் அடி வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். திருச்சிற்றம்பலம். அடுத்து இரண்டாவது பாடல். வேகம் கெடு தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் அதாவது காற்றைப் போல வேகம் கொண்டதே நம் மனம் ஆகும். நம் மனமானது இருந்த இடத்திலிருந்து பல கோடி மைல்கள் தாண்டி பயணித்து சிந்தித்து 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 இறைவனை அடைய தடையாக இருப்பதே இந்த வேகம் கொண்ட மனம்தான். அப்படி நம் இறைவனை அடைய தடை செய்யும் இந்த மனத்தின் வேகத்தை கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, வெற்றி கொள்க என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். அடுத்து பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. பிஞ்சகன் என்றால் அழிப்பவன், கொல்லுபவன் என பொருளாகும். பேய்கழல்கள் என்றால் வீரக்கழல்கள் அணிந்துள்ள எம்பெருமானின் திருவடிகள் மலரடிகள் ஆகும். பிறப்பறுக்கும் பிறப்பு மற்றும் இறப்பு, மீண்டும் பிறப்பு மற்றும் இறப்பு என நாம் இந்த சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டே இருக்கிறோம். அதனால் இந்த சம்சார சாகரத்தை அறுத்து எறிந்த எம்பெருமான் அவரது வீரக்கழல்களை அணிந்துள்ள திருவடிகள் மலரடிகள் வெல்க, வெற்றி கொள்க. அதாவது இந்த பிறவிப்பணியை அறுத்து எரிக்கும் எம்பெருமானின் வீரக்கழல்கள் அணிந்துள்ள திருவடிகள் வெல்க, வெற்றி கொள்க என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அடுத்து புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு என்றால் இறைவன் தன் உள்ளத்தில்தான் உள்ளான் என்பதை புரிந்து கொள்ளாதவருக்கு புறத்தார்க்கு என பொருளாகும். சேயோன் என்றால் இறைவன் எங்கோ உள்ளான் என்று நினைப்பவருக்கு சேயோன் அதாவது தொலைவில் உள்ளோன் என விளங்கும் இறைவனின் பூங்கழல்கள் வெல்க, பூ போன்ற மலரடிகள் வெல்க, வெற்றி கொள்க என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அடுத்து கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் என்றால் கைக்குப்பி வணங்குபவர் என்றாகும். அப்படி கைக்குப்பி வணங்கியதின் இணக்கத்தினால் அவர் உள்ளம் மகிழ்ந்திருப்பார். அந்த மகிழ்வை தந்த இறைவா என் அரசே, உந்தன் திருவடித்தாள்கள் வெல்க, வெற்றி கொள்க என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அடுத்து சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிரம் என்றால் தலை, சீரோன் என்றால் செம்பொருள். அதாவது அழகினை சித்தர் பாடலை நாம் பார்க்கும் பொழுது செம்பொன் கழை உடுத்தி என்று பாடுவார். செம்பொன் என்றால் அது வலது கலை, சிவகலை அல்லது சிவம் என்றே கூறலாம். யார் ஒருவர் தன் சிவத்தை தலை தாழ்ந்து வணங்குகின்றாரோ அவரை ஆன்மீக பாதையிலே ஓங்குவிக்கச் செய்வார் நம் சிவம். நம் சிவத்தை அவர் சிவத்தை அடைவார் என்றும் அந்த சிவத்தின் திருவடிகள் வெல்க, வெற்றி கொள்க என்று மாணிக்கவாசக பெருமான் கூறுகின்றார்.
நடி போற்றி எந்தை அடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈஸ்வரன் திருவடி போற்றி வணங்குகிறேன். ஈஸ்வரனது திருவடியை போற்றி வணங்குகின்றேன். என் தந்தையாய் இருப்பவரும் நீரே ஈசனே, எனது திருவடியை போற்றி வணங்குகின்றேன். புறத்திலே ஈஸ்வரன் இந்த அண்டங்களையெல்லாம் தோற்றுவித்து அவையாவும் முறையாக இயங்கி வரச் செய்வதால் ஈஸ்வரன், அதாவது ஈசன் என அழைக்கின்றோம். நம் உள்ளிலேயே நம்மை நேர்த்தியாக இயக்குவோரும் அந்த ஈஸ்வரன்தான். அவரே நிர்மல நிற்குண சதாசிவ ஆவார். அலைகள் உண்டாவதற்கு மூலமாக விளங்குவது கடல். அதுபோல உயிர்கள் உண்டாவதற்கு இயங்குவதற்கும் மூலம் ஈசன். அதனால் அந்த ஈசனை தந்தை என அன்போடு அழைக்கின்றோம். தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. தேசன் என்றால் தேஜஸ், அதாவது ஒளி நிறைந்தவன், ஒளி புரிந்திய சிவன். ஒளி புரிந்திய சிவன் திருவடி போற்றி போற்றி. சிவன் சேவடி போற்றி. சேவடி என்றால் சிவந்த திருவடி என்று பொருளாகும். ஞானஸ்வரூபமாய் ஞானப்பிரகாசமாய் விளங்கும் அவன் திருப்பாதங்களுக்கு நமஸ்காரம். செந்தாமரை போல சிவந்த பாதங்களை உடைய சிவனுக்கு நமஸ்காரம் என சிவன் சேவடி போற்றி என பாடி மகிழ்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நிமலன் என்றால் நிர்மலன் என்ற பொருளாகும். எந்தவிதமான மலங்களும் இல்லாதவன், அழுக்குகள் ஏதும் இல்லாதவன். நேயத்தே ஆம் அன்பினால் ஊறியுள்ள தூயவனது திருப்பாத மலரடிக்கு நமஸ்காரம். சிவன் என்றால் ஈசன், ஈசன் என்றால் மலங்கள் அற்றவன். அதனால் அவனை நிர்மலன் என்கிறோம். மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. மாயம் மாயை மாறி அமைக்கும் தன்மை உடையது. நமது பட்டினத்தார் பாடலிலே மாமாயை என்னும் மனத்தில் அலைகின்றேனடா, மனம் என்னும் மூலத்திலிருந்து இந்த மாமாயை என்னும் மனத்தில் அலைகின்றேனடா என்று பாடுவார். மாயை என்பது மனம் என்னும் மூலத்திலிருந்து எழக்கூடிய எண்ணங்களின் விளைவினாலேயே பற்றினால் உழன்று அலைந்து திரிகின்றது. அதாவது மாயையின் மறைப்பினால் பிறப்பதும் இறப்பதுமாய் இந்த சம்சார சாகரத்தில் உழல்கின்றோம். இந்த மாயப்பிறப்பை இறப்பை, அதாவது இந்த மாறுபாட்டை செய்கின்ற இறைவனது திருவடிகளுக்கு நமஸ்காரம் என்று போற்றுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. சீரார் என்றால் மேன்மை பொருந்திய, திருப்பெருந்துறையில் எழுந்து அருளிய நம் இறைவன் தேவன் திருவடி போற்றி, திருவடியை நமஸ்கரிக்கின்றேன் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். சிற்றம்பலம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். அதற்கு முன்பாக ஆறாத தெவிட்டாத இன்பம் அருளும் ஆனந்தத்தை ஊட்டி அருள்பவன் அவன், மலைக்கு ஒப்பானவன். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், சிவபெருமான் என் மனத்தினுள் நீங்காது அவனது திருவருளைக் கொண்டு அவன் திருவருளை வணங்கித் தொழுது என் மனம் மகிழ சிவபுராணத்தை இயற்றுகின்றேன். சூரியனின் கதிர் வெளிச்சத்தை கொண்டு சூரியனை தெரிந்து கொள்வது போல, விளக்கின் வெளிச்சத்தை கொண்டு விளக்கினை அறிந்து கொள்வது போல, இதே போல இறைவனின் அருளை கொண்டே இறைவனை அறிந்து கொள்கிறோம். இறைவனின் அருளை கொண்டே இறைவனின் திருவடி வணங்குகின்றோம் என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். முந்தை வினை என்றால் முந்தைய ஜன்ம ஜன்மாந்திரத்தில் செய்த வினையாகும். பழவினை. அடியேன் செய்த பழவினைகளை அழிக்கும் பொருட்டு எப்போதும் நிலைத்திருக்கின்ற இந்த சிவ தத்துவங்களை உணர்ந்து உரைப்பேன். வினை என்றால் செயல் என்று அறியப்படுகிறது. குழந்தை ஒரு விலை உயர்ந்த பொருளை காட்டி வேண்டும் வேண்டும் என அடம் பிடிக்கும் போது அதை கொடுக்க இயலாது என்று நமக்கு தெரிந்து அதை அந்த குழந்தைக்கு வேறு சில விளையாட்டுக்களை எல்லாம் காட்டுவாள் அன்னை.
அதனால் அந்த குழந்தை அழுகையை நிறுத்தி அந்த வினையை மறந்து சிரிக்கிறது. அதே போல இந்த பிரபஞ்ச வாழ்வை துறந்து எப்பொழுதும் சிவசந்தனையிலேயே இருந்து முந்தைய வினைகள் யாவும் கறந்து போகும் படிக்கு சிவபுராணத்தை உரைப்பேன் யான் என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். புராணம் என்ற சொல் பழமை எனப்படுகிறது. சிவ தத்துவம் என்பது அதுவே மூலமாகிறது. அதாவது அதுவே அனைத்திற்கும் மூலமாகிறது. முன்னமே தோன்றி அனைத்திற்கும் ஆதியாகிறது. அதனால் சிவபுராணம் என்ன சொல்ல காரணமாயிற்று.
திருச்சிற்றம்பலம்.